மூவில வந்து ஒரு பாடி ஷேமிங் பண்றாங்க. அதாவது வெயிட்டை பத்தி கேட்டார் ஹீரோயின்.
வெயிட்டை பத்தி வெயிட் பத்தி கேட்டேன்.
எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாதுங்க, நான் கேள்விப்பட்டதில்லை.
ஆக்ட்ரஸ் கௌரி கிருஷ்ணன் கிட்ட.
ஸோ அதை பத்தி என்னால் பேச முடியாது.
நடிகைகளை பாடி ஷேம் பண்றாங்க அப்படின்றது எப்படி?
அதை பத்தி இப்போ எதுக்குங்க? எனக்கு நிஜமாவே எனக்கு நான் என் படம் மூலமா நான் பிஸியா இருந்திருக்கேன்.
மேடம், உங்களை
ஸோ எனக்கு இந்த விஷயம் பத்தி ஒண்ணுமே தெரியல. அப்கமிங் மூவிஸ் இப்போ வருதே, next week November twenty first அன்னைக்கு மாஸ்க் ரிலீஸ் ஆகுது. இட்ஸ் என்னோட முதல் படம் as a co producer. Kavin hero, Vetri sir mentor பண்ணிருக்காரு. புது டைரக்டர் ஜிவி பிரகாஷ் மியூசிக். நல்லா வந்திருக்கு, ஜாலியான படம். எல்லாரும் கண்டிப்பா போய் தியேட்டர்ல பார்க்கணும்.
உங்களுக்கு தங்க நகைகள்லாம் பிடிக்குங்களா? நீங்க கலெக்ஷன்ஸ் எதுவும் வந்தா நீங்க அந்த மாதிரி எடுத்துக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்குவீங்களா? நீங்க அந்த நகைகள் வாங்குற மாதிரி இல்ல உங்களுக்கு.
எல்லா பொண்ணும் நகை வாங்கி வைப்பாங்களே, அதெல்லாம் ஒரு கேள்வியா? இல்ல, கண்டிப்பா எல்லார்கிட்டயும் அந்த ஒரு ஒரு இது இருக்கு. நகை பார்த்தாலே ஒரு வீக்னஸ்.
மேடம், உங்களோட ஆல்பம் சாங்ஸ் ஏதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
இப்போதைக்கு ஒண்ணும் இல்லைங்க, இப்போதைக்கு. ஓகே.